ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்
சார், நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னால நாளைக்கு பேரலையும் யூடியூப் ரூட்டர்ஸும் இணைந்து ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க. தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், டாக்டர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆழி செந்தில்நாதன் மூத்த பத்திரிகையாளர், பேரலை நண்பர், அப்புறம் நம்ம Indrakumar Theradi, Milton and YouTube Brutus minor, இவங்க ஐந்து பேர்.
ம்.
அவங்க மூன்று பேர் கருத்துரை, இவங்க ரெண்டு பேர் சிறப்புரை அப்படின்னு அம்பேத்கர் தொடர்பாக உள்துறை அமைச்சர் பேசியதன் நீட்சியாக say my name Ambedkar leads to heaven in earth, அதாவது நிலத்தில் இருக்கும் சொர்க்கத்திற்கு எனது பெயரை சொன்னால் நீங்கள் போகலாம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில ஒரு கருத்தரங்கத்தை நடத்துறாங்க. நாளை காலையில பதினோரு மணிக்கு, இருபத்தஞ்சு பன்னெண்டு இருபது இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் புதன்கிழமை, நேரம் காலை பதினோரு மணிக்கு, இடம் pink pearl sit pink pearl party hall, Peravallur, Perambur, Chennai. அங்க நடக்குது. இயன்றவர்கள், நேரம் இருக்கிறவங்க, சென்னையில இருக்கக்கூடியவங்க முடிந்தால் அங்கு கருத்தரங்கத்தில் கலந்து கொள்ளுங்கள்.
இந்த சரஸ்வதி சபதம்ங்கிற படத்துல சிவாஜி வந்து ரொம்ப படித்த ஒரு புலவர். அவர் வந்து லட்சுமி கடாட்சியம் வாய்ந்த இவங்க வந்து ராணி கே ருஜா வந்து உள்ள வச்சிருவாங்க, தனக்கு பணியலைன்னு சொல்லி ஜெயிலில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து தெய்வம் இவங்க கோயிலை கும்பிடுறதுக்கு வருவாங்க. அந்நேரம் அவர் சொல்லுவார், தெய்வம் இருப்பது எங்கேன்னு சொல்லி பாடிட்டு கடைசியில் அவர் சொல்ல, தெளிந்த மனமும் சிறந்த குணமும் உடையவர்கள் எங்கோ அங்கே இருப்பது தெய்வம் அப்படின்னு சொல்லி கடைசியில் தன்னுடைய நெஞ்சை சுட்டி காட்டி தெய்வம் இருப்பது இங்கே அப்படின்னு முடிப்பாரு.
பாடி <laughs>
அது மாதிரி அம்பேத்கர் தான் நீங்கள் தெய்வம் என்று ஏதோ ஒன்று உங்களை பாதுகாக்க நினைக்கிறீர்களே, அம்பேத்கர் இந்த நாடு எப்படிப்பட்ட கொள்கைகளின் மூலம் வழிநடத்தப்பட வேண்டும் சொன்னாரே, அந்த கொள்கைகள் உங்களை பாதுகாக்கும், அது சந்தேகமே கிடையாது. நல்லா பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
வாழும் இடத்திலேயே சொர்க்கத்தை உருவாக்கி கொள்வதுதான் மனிதர்களுக்கான சாத்தியம்.
ஆமா, நீங்க சொல்றது இன்னொன்னு. ஆமா, கிறிஸ்துநாதர் வந்து இதுல நான் நம்ம சேனல்ல சொன்னா இன்னொரு சேனல் சொன்னு தெரியல, ஒரு காலத்துல அவர் மிகப்பெரிய புரட்சியாளராக ரோம் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து நின்ற புரட்சியாளர்கள் இவரை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தையில அவங்க இவரை கைவிட்டாங்க. அதனால அவர் கடைசியில் அவர் கிராஸுக்கு எடுத்துக்கிட்டு சிலுவை எடுத்துட்டு போகும்போது பின்னாடி அவருடைய தாயும் மகதலேனா மேரி தவிர யாருமே இல்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, ஏழை மக்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் மோட்ச ராட்சியம் அவர்களுடையதுன்னு சொன்னார். ஒண்ணு இவங்கெல்லாம் அப்ப ஏழைகள் இங்க கஷ்டப்படணும்னு சொல்றியா, இங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இரு, மேல உனக்கு நல்லது கிடைக்கும்னு சொல்றியா, நாங்க இங்கேயே வந்து நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரட்சியாளர்கள் வந்து கிறிஸ்துநாதர் வந்து விலகி போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கிறிஸ்தாதி எழுதியிருக்காரு. அதனால தெய்வம் தெய்வம்னு சொன்னா சொர்க்கம் கிடைக்குங்கிறதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை. ஆனால் உண்மையான கொள்கைகளுக்காக போராடி அதன் மூலம் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றால் அது நிதர்சனம். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
லியாக்கத் அலி வந்து ஐயன் கார்த்திகேயன் மனிதா மனிதாவில் இருந்து பிரிந்து விட்டாரா, ஏன் நேரலையில் வருவதில்லை அப்படின்னு கேட்கிறாரு. அவர் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிறாரு நண்பரே, அதனால அவர் இது போன்ற விஷயங்கள்ல வர முடியாது. இது போன்ற பேச்சை பேசுவதற்கு அவருக்கு உரிமை இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால வரமாட்டாரு. மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஆமா ஆமா. ஏன்னா பீட்டர் அல்போன்ஸ் வந்து ஒரு சிறுபான்மை குழுவுடைய தலைவராக தான் இருக்காரு, கமிஷனுடைய சேர்மனா இருக்காரு. அவர் வந்து பேச முடியும். ஆனா இவர் வந்து அரசுகிட்ட சம்பளம் வாங்குற ஒரு அதிகாரியா இருக்கார். அதனால இவர் வந்து பேச
அதிகாரியாக இருக்கிறார், பேச முடியாது. அவரு ஒரு தகவல் உண்மையா பொய்யா என்பது குறித்து ஊடகங்கள்ல பேசுறதுக்கு வர்றாரு, வருவாரு.
ஏன்னா அதான் அவருடைய வேலை, அரசு அவருக்கு கொடுத்த வேலை அது.
வேலை அதான் அதான் வேலை. ஆமா. அதுக்கப்புறம் சார் செய்திகளுக்குள்ளன்னா நேற்று நம்ம இறுதியாக பேசிய அந்த தேர்தல் நடத்தை விதியில திருத்தம், அதற்கு ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. வெளிப்படைத்தன் தன்மையோடு இருக்க வேண்டிய தேர்தல் முறை தேர்தல் முறையை வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிற தேர்தல் முறையை ஒழிக்கும் வகையில தேர்தல் நடத்தை விதியில இந்த ஆபத்தான திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, மக்களாட்சி மீது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இது இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறாரு. நேற்றே நீங்க இந்த கருத்தை நீங்க முன்வைத்தீங்க. தன்னுடைய அமைப்பின் சுதந்திரத்துக்காக போராடுவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையமும் பிரதமர் மோடி தலைமையிலான அரசின் அழுத்தத்திற்கு மனமுவந்து பணிந்திருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் முதலமைச்சர் முன்வைக்கிறார் சார். நேர்மையான நியாயமான தேர்தல் என்னும் உறுதிப்பாட்டை அது உருக்குலைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு
ஆமா,
முதலமைச்சருடைய
இல்ல முழுக்க முழுக்க உண்மை. இப்ப இதுல வந்து U T of Delhi, union territory, டெல்லியுடைய யூனியன் டெரிட்டரிக்கு அந்த அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஸ்டாஃப் மேல கண்ட்ரோல் இருக்கா இல்லையான்னு சொல்லி இதுல ஒரு இது வந்தது, வழக்கு வந்தது. அப்போ டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு, நிச்சயமா அவங்களுக்கே யார் ஒர்க் பண்றாங்களோ அவங்க அவங்களுக்கு மேல இவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லைன்னா எப்படி வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லி தீர்ப்பு சொன்ன அடுத்த நாளே அந்த சட்டத்தை மாத்தி டெல்லி யூனியன் டெரிட்டரியில் உள்ள எல்லா எம்ப்ளாயிஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே அவங்க தான் கண்ட்ரோலிங் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தாங்க.
அத இதைத்தான் சொல்றேன், ஜனநாயகத்தின் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஜனநாயகத்தின் வழிமுறைகளை பின்பற்றி ஜனநாயகத்தை சிதைப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதே மாதிரி தான் இதுவும் இதுவும் அதே தான். இது அதை விட மிக மிக அச்சுறுத்தும் உதாரணம். அங்க ஒரு அரசு அதே வந்து ஒரு அரசு வந்து தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்ககிட்ட இந்த வேலையை ஏன் செஞ்சு முடிக்கலன்னு சொல்லி கேட்டா நீ யாரையும் அதை கேட்கறதுக்கு, கேட்கறேன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கறதுன்னு சொல்லிட்டு போயிட்டான்னா ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நிலைமையில் இன்னைக்கு அந்த அரசு இருக்கு.
என்ன செய்ய?
இன்னைக்கு அதே மாதிரி தேர்தல் கமிஷனுக்கு சட்டம் போட்டாங்க. தேர்தல் கமிஷன் இருந்து நாங்க வந்து டைரக்டா ஏதாவது கேட்டோம்னா கொடுக்க வேண்டியதில்லை, பொதுமக்கள் கேட்டா கொடுக்க வேண்டியதில்லை, நீதிமன்றம் மூலம் மட்டும்தான் கேட்க முடியும். நீதிமன்றத்துல எத்தனை பேருக்கு நீதிமன்றத்துக்கு நீதிமன்றம் லாயர்கிட்ட போகணும், லாயர் உங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணணும், கோர்ட்ல வந்து இது பண்ணணும், வக்கால சப்மிட் பண்ணணும். இது எவ்வளவு பெரிய ப்ரொசீஜர்.
ஆஹ் நாங்க இப்படித்தான் செய்வோம், நீங்க வேணா நீதிமன்றத்துல போய் பாத்துக்குங்க அப்படின்னு சாதாரணமா தொலைக்காட்சியில விவாதத்துக்கு வர்றவங்களும் சொல்றாங்க.
ஆமா, அவங்களுடைய மைண்ட் செட்டே அது மாதிரி இருக்கு.
அது வந்து
ஒருத்தர் விவாதத்துல வந்து என்ன சொன்னாரு, அதாவது சட்டம் எப்படி இருக்கோ அப்படித்தானங்க எல்லாரும் செய்யணும். விவசாய சட்டம் போட்டோம்னா அந்த சட்டத்துப்படி தான் செய்யணும். ஏங்க நீங்க ஜனநாயகத்துடைய அடிப்படையை தகர்க்கிறீங்க, சட்டத்துக்காக மக்கள் இல்லைங்க, மக்களுக்காகத்தான் சட்டம். இப்ப இதெல்லாம் உங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. மக்களுக்காக சட்டம் என்ன இந்த புதுசு புதுசா பேசுறாருன்னு சொல்லி பாக்குறாங்க. என்ன செய்யறது?
சட்டத்துக்காக மக்கள், அதனால நாங்க சட்டத்தை போட்டுட்டோம்னா எல்லாரும் அதற்கு அடிபணிந்து நடக்கணும் அப்படின்னு.
ஆமா, நேத்து நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது சட்டத்தின் ஆட்சியை நடத்துவது என்பது ஜனநாயகம், சட்டத்தால் ஆட்சி நடத்துவது என்பது எதேச்சாதிகாரம். இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறது சட்டத்தால் ஆட்சி.
எதாச்சும்
தாங்கள் விரும்புறபடி சட்டத்தை கொண்டு வந்துட்டு அந்த சட்டத்தால் ஆட்சி, எதேச்சாதிகாரம்.
நண்பர் சித்ரா பார்த்திபன் வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருக்கிறாங்களாம். அவங்க போய்கொண்டே நேரலையில் நிகழ்ச்சியையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் வகுப்புக்கு தவறாமல் வந்து விடுகிறேன் அப்படின்றாங்க. நன்றி.
நன்றி. நீங்க வகுப்புக்கு வகுப்புக்கு வந்துகிற மாணவர், ஆமா ஒண்ணு, வகுப்புக்கு வருகிற மாணவர்களாக உங்களை எல்லாம் நாங்கள் பார்ப்பதில்லை.
கார் கார் நீங்க ஓட்டாம இருந்தா சரி. இல்லை.
எங்களுக்கு இடையில் இடையில் சரியான கருத்துக்களை கூறும் ஆசிரியர்களாகத்தான் பார்க்கிறோம்.
நேற்று விவாத நிகழ்ச்சியில யாரையும் காணோமே அப்படின்னு கேட்கிறாரு கண்ணன். யாரையும் காணோமேன்னா எங்க ரெண்டு பேரை சொல்றீங்களா இல்ல வேற யாரையோ சொல்றீங்களான்னு எனக்கு தெரியல தெரியல நாங்க ரெண்டு பேருமே கலந்து கொண்டோம்னு நினைக்கிறேன்.
வேற யாரும் சொல்றீங்களா தெரியலையே. அது என்னை எப்படி இவர் மறக்க முடியும்? முகம் மட்டும்தான் தெரிகிற அளவுக்கு என்னுடைய கேமரா ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இவ்வளவு பெரிய முகத்தை எப்படி மறக்க?
நீங்க அப்போ உங்க மனசை திறந்து காட்ட மாட்டீங்களா சார்?
இல்ல, நான் என்ன ஆஞ்சநேயரா ஆஞ்சநேயரா மனசை தெரிஞ்சு ராம சீதாவை பாருங்கன்னு சொல்றதுக்கு?
அது பிறகு சார், தேர்தல் நடத்தை விதிகள் திருத்தத்துக்கு மக்களாட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல்னு முதலமைச்சர் சொல்லிய செய்திக்கு பிறகு இன்னொரு கல்வித்துறை மீதான தாக்குதலாக இன்னொரு செய்தி. ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கட்டாய தேர்ச்சி முன்னாடி இருந்தது, ஆல் பாஸ் இருந்தது, எல்லாரும் தேர்வு செய்யப்பட்டவர்கள்னு ஒரு நிலை இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு பொது தேர்வும் பொது தேர்வுக்கு பிறகு இடைநிற்றலும் மாணவர்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்காது, வேறு திசைக்கு தான் அவங்களை இட்டு செல்லும் அப்படிங்கிற புரிதல்ல ஐந்து எட்டு ஆல் பாஸ் அப்படின்னு இருந்தது. எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ்ங்கிறது வந்து இப்போ கட்டாய தேர்ச்சி ரத்து அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது.
ஆமா.
ஆனால் இந்த தேர்வு இந்த இந்த கட்டாய தேர்ச்சி வந்து தமிழ்நாட்டில் தொடரும் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேற்று சொல்லியிருக்கிறாரு. அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு, அதுல சொல் சொல்றாரு சார். இது கட்டாய தே தேர்ச்சி ரத்து அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக இருக்கு. அதாவது நம்ம ருட்டீன்ல வந்து பல இது போன்ற செய்திகள் ஒரு மிடில் கிளாஸ் லெவலுக்கும் அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவது இல்லை. மனசளவுல கூட செய்தியாக கூட அது பாதிப்பை ஏற்படுத்துவது இல்லைன்னு எனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கு. அதனால இதுல என்ன தப்பு அப்படிங்கிற உணர்வோட பலர் அணுகுவதையும் பார்க்க முடியுது. அதனால நீங்க அதை அதனுடைய பாதகமான அம்சங்களை நீங்க விளக்கி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்ல, அதான் இந்த ஆனுவல் எக்ஸாம்ங்கிற கான்செப்டே வந்து தப்பு. இந்த பத்தாவது வகுப்புக்கும் அஞ்சாவது வகுப்புக்கும் எட்டாவது வகுப்புக்கும் தேர்தலுக்கும் ஆனுவல் எக்ஸாம் தான் வைக்க போறாங்க.
கேட்க போறோம்.
அது வந்து தேர்ச்சி முறை இருக்கக்கூடாது அப்படிங்கிற பல கல்வி அறிஞர்களுடைய கருத்தா இருக்கு. அப்ப கேட்கலாம், ஏன் பிளஸ் டென் இது டென்னுக்கும் பிளஸ் டூவுக்கும் மட்டும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக சொல்லிக் கொடுக்கறது வந்து முதல்ல ஆனுவல் எக்ஸாம் இல்லாம throughout the career educational year அவங்களுக்கு வந்து வகுப்புல வந்து சிறு சிறு தேர்வுகள் நடத்தி, அதாவது அவங்களுடைய மனப்பாடத்தை சோதிக்காம அவர்களுடைய கிரிட்டிக்கல் அவுட்லுக் அதை வந்து கொண்டு வந்து அதை வந்து சோதிக்கிறதுங்கிறத உண்மையான கல்வியா இருக்க முடியும். அது வந்து வகுப்புல ஆசிரியர் வந்து வருஷம் வருஷம் பூரா அதை வந்து சோதிக்க முடியும். அப்படித்தான் சோதிக்கணும். அப்ப இப்படி the accumulated uh, critical ability that the student has acquired, அது வந்து கடைசியில வந்து டேஸ்ட் இதை கிளாஸ் டென்லையும் பிளஸ் டூலையும் பண்ணும்பொழுது அவங்க வந்து மறுபடியும் மனப்பாடத்தின் அடிப்படையில் அந்த தேர்வுகளை எழுத மாட்டார்கள். இது வரைக்கும் அக்வயர் பண்ண அந்த எபிலிட்டியுடைய அடிப்படையில அந்த தேர்வு எழுதுவாங்க. இதுதான் this philosophy. எதுக்காக வேண்டி எட்டாவது வகுப்பு வரைக்கும் நீங்க இதை வைக்கவே கூடாது, அப்போ ஒன்பதாவது வகுப்புல ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டா they are prepared, they are being prepared to answer an annual exam. ஒன்பதாவது வகுப்புல, பத்தாவது வகுப்புல ஆனுவல் எக்ஸாம் வந்து திடீர்னு சொல்லி அது வந்து பாயக்கூடாது. அதனால இது வந்து எட்டாவது வகுப்பு வரைக்கும் மாணவர்களை வந்து இந்த தேர்ச்சி முறை வந்து கட்டாய தேர்ச்சி முறை இருந்ததுங்கிறது ஒரு நல்ல சிஸ்டம் சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு வழினா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேற வழியா இருக்கும். அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க.
நேற்றைய கேள்விக்களத்துல பாலா சார் கருத்து மிகவும் அரு அருமை, நன்றி அப்படின்னு மகா கணபதி சொல்றாரு சார்.
Thank you.
கேள்விக்களம் என்ன சார்?
கேள்வி கேள்விக்களம்
சப்ஜெக்ட்
நேத்து நான் பேசுனது இதுல சன் டிவில.
சன் டிவில கேள்விக்களம் சார், அந்த நிகழ்ச்சிக்கு பெயர் சார் கேள்விக்களம்.
ஆமா, கேள்விக்களம் கேள்விக்களம். இப்போ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, டிஎம்கே வந்து இரநூறு சீட்டுக்கு மேல வாங்குமான்னு சொல்லி கேட்டாங்க. அதை பத்தி முதல்வர் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி அதை பத்தி கேட்டாங்க. நான் சொன்னேன், நாளைக்கு எலெக்ஷன் நடந்தா இரநூறு சீட்டு வாங்குவாங்க. என்ன எதிர்கட்சிகள் சிதறுண்டு போய் கிடக்கு, அவங்களுக்கு இது அக்யூமுலேட்டா அது கன்சாலிடேட்டடா ஓட்டு வந்து கிடைக்காது, ஆன்டி ரூலிங் பார்ட்டி ஓட்டு வந்து கிடைக்காது. நம்பர் ஒன், ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கும், ப்ரோ இன்கம்பன்சியும் இருக்கும். இவங்களுடைய ப்ரோ இன்கம்பன்சி உள்ள நம்பர்கள் வந்து அதிகமான நம்பர்கள், பெரும் பெரும் குடும்பங்கள். அதாவது women constitute fifty percent of the population, around fifty percent. இவங்க இந்த உரிமை தொகை கொடுத்தது மூலம், இவங்க வந்து பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து வண்டி வசதி பண்ணி கொடுத்தது மூலம், இது மாதிரி பல திட்டங்களை இவங்க பண்ணியிருக்காங்க. இளையவர்களை கவர்ந்திருக்காங்க. ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போறதுக்கு என்ன வசதி, நான் முதல்வன் திட்டம் என்னது, காலையில் பிரேக்ஃபாஸ்ட். இதுல முக்கியமானது என்னன்னா, இவங்க என்னென்ன திட்டம் கொண்டு வந்திருக்காங்களோ அந்த திட்டத்துல வந்து இந்த லீக்கேஜஸ் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்ப இது வந்து உரிமை தொகை கொடுக்குறாங்க, நேரா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிருது. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கொடுத்து அவர் வந்து ஒரு இருபது ரூபா அப்படின்னு கேட்க முடியாது. அப்படி கேட்கறதுக்கான வழியே கிடையாது.
கேட்க முடியாது, வழி
அது அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, technology will play an innovative role in curbing corruption அப்படின்னு சொல்லுவாங்க.
கரப்ஷன்
இவங்க அதை இங்க கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். அதனால நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு வந்து ப்ரோ இன்கம்பன்சி கூட்டம் வந்து இங்க ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த காரணம்லாம் சொன்னேன். பத்திரிகையாளர் ஒருத்தர் ரொம்ப கரெக்டாக சொன்னார், இதை தவிர கமிட்டட் ஓட்டுன்னு ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டார். அது நிஜம்தான். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி தங்களுடைய கொள்கையை மாத்தினாலும் அவங்களுக்குன்னு ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்காங்க, இவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு இருக்காங்க, காங்கிரஸ்க்கு இருக்காங்க, டிஎம்கேக்கு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கம்பைன்டு ஓட் பேங்க் இருக்குல்ல, அதாவது எந்த எலெக்ஷன் வந்தாலும் நான் என் பார்ட்டி தான் போடுவேன்னு சொல்ற ஓட் பேங்க் வந்து டிஎம்கே அண்ட் ஆலிஸ் அவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு.
ஏடிஎம்கேக்கு ஒரு காலத்துல வந்து டிஎம்கே அளவுக்கு ஈக்குவலண்டாகவும் அதை விட சற்று அதிகமாகவும் இருந்த ஓட் பேங்க் இந்த தெளிவில்லாத கொள்கை நிலைப்பாடு காரணமாக பிஜேபியோட சேர்றதா இல்லையா, பிஜேபி அட்டாக் பண்றதா இல்லையா அப்படின்னு தலைமை தடுமாறுவதன் காரணமாக சோர்வடைந்த தொண்டர்கள் அப்படிங்கும்போது அந்த ஓட் பேங்க் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு மற்ற எல்லாருடைய ஓட் பேங்கையும் கம்பைண்டா வச்சு பார்த்தா பிஜேபி, இவங்க பிஜேபி கூட்டணி, ஏடிஎம் கூட்டணி, அதுக்கப்புறம் விஜய் வந்தாருன்னா அவருக்கு ஒரு நாலஞ்சு பர்சன்ட், மிஞ்சி மிஞ்சி போனா ஆறு பர்சன்ட், அவ்வளவுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு மேல எதிர்பார்க்கல. தனியா நின்னாருன்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு நின்னா கூட அவங்களுக்கு இந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வரல. இதை தவிர முப்பத்தஞ்சு முப்பது அறுபத்தஞ்சு மீதி முப்பத்தஞ்சு அது நியூட்ரல் ஓட்டர்ஸ். இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ஓட்டு போடுறோம், தங்களுடைய நலனை யார் நல்லா பார்க்குறாங்கன்னு ஓட்டு போடுறோம். அதுல பெரும்பான்மையினர் வந்து இன்னைக்கு வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுற வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு அரசு அலுவலகங்கள்ல வந்து கரப்ஷன்ங்கிறது வந்து காமராஜ் பீரியட்ல இருந்தது, வெள்ளைக்காரன் பீரியட்ல இருந்தது, அது இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு.
அதனால பாதிக்கப்படுற மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அந்த பாதிப்பு ஏற்படாத வகையில சமூக திட்டங்களை நிறைவேற்றுறதுனால பலனடைகிற மக்கள் தொகை எவ்வளவு, இது ஒரு முக்கியமான கால்குலேஷன். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து எலெக்ஷன் சொல்லி வந்தா இவங்க இருநூறு சீட்டு வாங்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வரும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். ஆஹ் பூரி ஜெகநாதருடைய ட்ரெஷருடைய சாவி வந்து தமிழ்நாட்டுக்காரன் களவாண்டு போயிட்டா அப்படின்னு இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி ஒரு பொய்யை சொன்னார். மக்கள் மத்தியில வந்து அது எடுபட்டுச்சு. ஏன்னா பிஜேடி பட்நாயக்குடைய பார்ட்டி வந்து they were not prepared for this below the belt attack. இது மாதிரி கீழ்த்தரமா அட்டாக் பண்ணுவாங்க நம்ம யோசிக்கவே இல்லை. தமிழர் ஒருத்தர் வந்து கொண்டு வர்றாரு, தன்னுடைய வாரிசா வந்து பாண்டியனா பட்நாயக் சொல்லவே இல்லை. பட்நாயக்கு பாண்டியன் செஞ்ச மிகப்பெரிய சேவை என்னன்னா, கட்சிக்குள்ள வந்து சுயநலத்துக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணி கட்சிக்கு கெட்ட பேர் உருவாக்கக்கூடியவங்களை எல்லாம் முதலமைச்சர் பக்கத்திலேயே பாண்டியன் வரவிடல. இதுதான் உண்மை. ஒரிசால உள்ள எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேட்டு பாருங்க, பொதுமக்கள் கேட்டு பாருங்க, இதுதான் உண்மை. அதனால பட்நாயக் கட்சியில உள்ள பல பேர் வந்து அதிருப்தியோடு இருந்தாங்க, சம்பாதிக்க முடியலையே, இந்த ஆள் இருக்க வரைக்கும் நமக்கு சம்பாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குரூப்பும் இந்த பிரச்சாரத்துல வந்து மௌனம் காத்தாங்க, பாண்டியனை கொண்டு வராங்கன்னு சொல்லுது. இது எல்லாம் சேர்ந்து அங்க வந்து இது பிஜேடி இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா, மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு அங்க எலெக்ஷன் நடந்ததுன்னா பிஜேடி தான் ஜெயிக்கும். ஏன்னா இந்த குறுகின காலத்துல இவங்க எத்தனை பொய் சொன்னாங்கன்னு மக்கள் பார்த்துட்டாங்க. ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்போம் நாங்க ஒரிசாவுக்கு, கொடுக்க மாட்டேன்னு இப்ப சொல்லிட்டாங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பிஜேபி பாரதிய ஜனதா பார்ட்டி. அப்போ இன்னைக்கு எலெக்ஷன் வந்தா ஒரிசாவில பிஜேடி ஜெயிக்கும் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்க என்னென்ன கதையை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத பத்தி திமுக கூட்டணி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இல்லாத பொய்களை, கட்டுக்கதைகளை இவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். இதுதான் ஒரு உண்மையான டேஞ்சர் இன் my opinion. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி இன்னைக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது, அன்னைக்கு தேர்தல் களத்தை பார்த்தா சொல்ல முடியாது. ஆனா இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அது வந்து இவங்களுக்கு பலன் தராது. விஜய் வந்து இவங்களோட பாரதிய ஜனதா பார்ட்டி கூட சேர்ந்தாருன்னா என்னப்பா நீ வந்து என்ன சொன்ன, இன்னைக்கு என்ன சொல்ற, எப்படி அவங்க கூட சேர்ந்தேன்னு கேட்கலாம். அதே மாதிரி ஏடிஎம்கே கூட சேர்ந்தா இந்த திராவிட கட்சியெல்லாம் லஞ்ச ஊழல் திராவிடத்தை சொல்லி சொல்லி இவங்க சம்பாதிச்சாங்கன்னு சொன்ன, அப்ப இவங்க சம்பாதிக்கலன்னு சொல்றியா அப்படின்னு கேட்பாங்க மக்கள். முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறுபத்தி ஏழுலயோ எழுபத்தி ஒண்ணுலயோ எழுபத்தி ஆறுலயோ இருந்த மாதிரியான அந்த குருட்டுத்தனமான ஹீரோ வர்ஷிப் வந்து பெரிய அளவுல கிடையாது. இன்னைக்கும் இருக்கு, ஆனா அன்னைக்கு இருந்த மாதிரி பெரிய அளவுல கிடையாது.
அது இது மக்களுக்கு வந்து சமூக ஊடகங்கள் மூலமாக பல விஷயங்கள் தெரியுது அப்படிங்கிறது உண்மைதான் சார். அது பல உண்மைகள் தெரியுதுங்கிற மாதிரி இருக்கணும், பல விஷயங்கள் தெரியுதுங்கிறதுல பொய் செய்திகளும் அடங்கி இருக்குது. அதனால அந்த எம்பவர்மெண்ட் டெக்னாலஜி மூலமாக மக்களுக்கு கிடைச்ச எம்பவர்மெண்ட்டுங்கிறதுல கூடவே சில ஆபத்துகளும் சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. நீங்க சொல்ற இருபத்தாறுக்குள்ள அவங்க என்னென்ன நேரேட்டிவ்ஸை கொண்டு வராங்கிறத வச்சு நீங்க சொல்றீங்க. எதுக்கா இருந்தாலும் எதிர்த்தரப்பும் வந்து பதில் நேரேட்டிவ் அல்லது இவர்களே offence is the best way of டிஃபென்ஸ்னு இவங்களே முன்னாலேயே எல்லா விஷயங்களையும் செய்யறதுக்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமா, அதாவது they should be they should be proactive. அதாவது they should not react, they should not react.
Proactive.
இப்போ இந்த ஹேர் கட்னு ஒன்று வந்து, இந்த ஹேர் கட்னாங்க முடி வெட்டுறது இல்லை. இந்த பூஷன் ஸ்டீல்னு ஒரு கம்பெனி, அந்த பூஷன் ஸ்டீல் வந்து எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு தெரியல, சே அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபா கொடுக்கணும்னு வைங்க இதுக்கு பேங்க். டாட்டா வந்து நாங்கள் அந்த ஸ்டீல் கம்பெனி எடுத்துக்கிறோம், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா முப்ப முப்பத்தி நாலாயிரம் ரூபா கொடுத்து செட்டில் பண்ணிங்க அப்படின்னு செட்டில் பண்ணிட்டாங்க. இந்த பூஷன் ஸ்டீல் காலர் தூக்கி போட்டு போயிட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியல.
போயிட்டோம்
இது மாதிரி போனது ஜவஹர் சர்க்கார் என்னுடைய ஃப்ரெண்டு ராஜ்யசபா எம்பியா இருந்தார் டிஎம்சி தரப்புல, அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஜவஹர் சர்க்கார் வந்து இப்ப இதுல வந்து எழுதியிருக்காரு, வயர் அப்படிங்கிற இதுல வந்து கட்டுரை எழுதியிருக்காரு, பதினாறரை லட்சம் கோடி ரூபாய் இது மாதிரி போயிருக்கு. அதுல ஜெனீனா சில கம்பெனிகள் போறது உண்டு, அது ஒரு ரெண்டு லட்சம் இருக்கலாம், ரெண்டரை லட்சம் இருக்கலாம். அப்போ பதினாலு லட்சம் கோடி இது மாதிரி போயிருக்கு. இது மாதிரி போனதுல இந்த நிரவ் மோடி மாதிரி ஓடி போனாங்கல்ல, அவங்களுடைய பணம் எல்லாம் சேர்த்து அது பல லட்சம் கோடி இருக்கு. இதெல்லாம் எப்ப நடந்தது? இது பத்து வருஷத்துல மட்டும் நடந்தது. இதுதான் முக்கியம். என்பிஎன் ஒன்று இருக்கு, நான் performing asset. Non performing asset வந்து less than point five percent இருக்கிற நாடுகள் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ், சவுத் கொரியா, இதெல்லாம் இருக்கு.
sir.
ஆனா இந்தியா வந்து five point eight three percent. ஆபத்தான போக்கு. இதுல இவங்க மேல யாரு மேல எந்த நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு உள்ள சட்டங்கள் இருக்கு. இவங்க எதுக்கு எடுத்தாலும் சட்டத்தை அமெண்ட் பண்றாங்களே, இந்த பத்து வருஷத்துல எத்தனை அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க? ஏன் இந்த சட்டத்தை அமெண்ட் பண்ணல? இவங்களுக்கு வசதியா இருக்கு.
சார் கொண்டு கொண்டு வருவாங்க சார்.
அதாவது சத்தியம் கம்ப்யூட்டர் வந்து ஏமாத்திட்டு ஓடி போயிட்டார் ராமலிங்கராஜ். அவரை பிடிச்சி ஜெயில போட்டாங்க காங்கிரஸ் அரசு. மிகச்சிறந்த தலை சிறந்த பொருளாதார வல்லுநர்களை கூப்பிட்டு மன்மோகன் சிங் வந்து இந்த கம்பெனியில வந்து எத்தனையோ பேர் முதலீடு பண்ணாங்க, அத்தனை ஏழு ரூபாய் ஆயிடுச்சு ஃபேஸ் வேல்யூ, ஷேர் வேல்யூ இருநூத்தி முப்பதோ இருநூத்தி முப்பதோ இருந்தது ஏழு ரூபாய் ஆயிடுச்சு. நீங்க இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க கம்பெனியுடைய பேசிக் அசட்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்குன்னு பார்த்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள அந்த கம்பெனியுடைய நிதி நிலைமையை சீராக்கி மறுபடியும் அந்த முதலீட்டாளருக்கு நஷ்டம் இல்லாத நிலைமையை ஏற்படுத்தினாங்க. இதெல்லாம் வரலாறு. இவங்க அப்படி என்ன பண்றாங்க?
சார் அடுத்த செய்தி, இந்திரகுமார் இந்திரகுமார் அந்த அழைப்புக்கு நன்றி சொல்றாரு.
போலாம்.
அது போதாதுன்னு அவரே நேரடியாக நண்பர்களை அழைக்கவும் செய்யறாரு. நாளைக்கு பெரம்பூர்ல நிகழ்ச்சி இருக்கு, தொல் திருமாவளவன் தலைமையேற்று நடத்துகிறார், நாம் அங்கு சந்திக்கலாம், ஒன்று கூடலாம் அப்படின்னு எல்லாரையும் அழைக்கவும் செய்கிறார்.
குட்.
நம்ம ஒழு ஒழுங்கா நான் வேலையை செய்யறேனாங்கிறத அவர் சூப்பர்வைஸ் பண்ண வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அது பிறகு சார், நீங்க பேசும்போது சர்க்கார் பற்றி சொன்னீங்களே, அத உங்க கோட்டையில மிகப்பெரிய படைப்பாளியாக இருந்த ஷியாம் பெனகல் மறைந்து விட்டார் அப்படின்னு என்று செய்திகள்.
ஆமா, தொண்ணூறு வயசுல தொண்ணூறு வயசுல ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி.
தொண்ணூறு வயசுல
நான் சரியான வார்த்தை சொன்னேன். மிகச்சிறந்த இயக்குனர் மட்டும் கிடையாது, மிகச்சிறந்த படைப்பாளி.
கிடையாது. ஆங்கூர்லாம் அப்போ வந்து ஒரு பெரிய படமாக பேசப்பட்ட படம். ஆனா இன்றைக்கு பார்த்துட்டு அதுல என்ன இருக்குன்னு மக்கள் கேட்டாலும் கேட்பாங்க.
அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு இவர் ஒருத்தர், சாதாரண மனுஷர் ஒருத்தர், ஒரு சின்ன கருத்தரங்கு நடத்தினாங்க. அவர் வந்து சொன்னாரு, இந்த அங்கூருக்கு என்ன பெரிய விசேஷம், என்ன பெரிய விசேஷம்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், நிறைய சினிமா பார்க்குறேன், பார்த்துட்டு அப்படி ஒரு ஜாலியா திரும்பி வர்றேன். இந்த ஆங்கூர் சினிமா பார்த்துட்டு வரும்போது என் நெஞ்சில ஏதோ நெருடிக்கிட்டே இருக்கு. அந்த நெருடலை ஏற்படுத்தினார்ல, அதுதான் பெரிய விஷயம். அதுதான் ஷியாம் பெனகலுடைய சக்சஸ் வந்து அதுதான்.
அப்புறம் அன்பில் மகேஷ் தொடர்பாக இன்னொரு செய்தியும் இருந்தது சார். இன்னைக்கு அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு மத்திய அரசு நிர்பந்திக்குது அப்படின்னு திரும்பவும் அந்த நிதி கொடுக்காத விஷயத்தை சேர்த்து புதிய த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள சொல்லி கொடுக்கக்கூடிய நிர்பந்தம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கான அரசு நிர்பந்தம், இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வந்து மீண்டும் பழைய ஒரே தியரி தான் சொல்யூஷனாக தீர்வாக மாநில பட்டியலில் கல்வி கொண்டு வந்து சேர்வதற்கான முயற்சிகளை நம்ம முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சம்ஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் கொடுக்கப்படுகிற அதே முக்கியத்துவம் தமிழுக்கும் வங்க வங்க மொழிக்கும் கன்னடத்துக்கும் மலையாளத்துக்கும் தெலுங்குக்கும் ஒரியாவுக்கும் மராட்டிக்கும் கொடுத்தால் நான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வேன். அது இல்லாதவரை என் தாய் நாட்டில் என்னை இரண்டாம் தர குடிமக்கனாக குடிமகனாக ஆக்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் முறியடிப்பேன். அவ்வளவுதான்.
அப்புறம் பிரியங்கா சொல்றாங்க, ஆமா, மகேஷ் தொடர்பாக இன்னும் ஒரு செய்தி இருக்கு சார், அதையும் முடிச்சிடுறேன் சார். அரசு பள்ளி மாணவர்களுடைய உயர் கல்வி செலவை அரசே ஏற்கும். ஆறாவது வகுப்புல இருந்து பிளஸ் டூ வகுப்பு வரைக்கும் தலை சிறந்த அவங்க படிச்சுட்டு அரசு பள்ளியில படிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த பெரிய உயர்கல்வி நிறுவனங்கள்ல சேர்ந்த மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கல்வி செலவை மாநில அரசே ஏற்கும் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அந்த தளம் வந்து கல்வித்துறையில அரசு துறை அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவக்கூடிய தளம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
நிதி வசதியை பத்தி யோசிக்கணும், செய்ய வேண்டிய காரியம் முக்கியமா.
செய்ய வேண்டிய காரியம்
இதுல இதுல இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அதை நான் முழுக்க முழுக்க ரொம்ப நல்ல காரியம் என்னன்னா, மிக சிறந்த வெளி நிறுவனங்களுக்கு, வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களுக்கு போகும்போது முதல் பயண செலவை அரசு ஏற்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
அரசு ஏற்கிறது
இதைத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த முதல் பயண செலவுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இது அது ஒரு சின்ன சின்ன வேலைகள் பார்க்கறது, லைப்ரரியில புஸ்தகங்கள் எடுக்கிறது முதற்கொண்டு அங்க வேலை தான்.
கஷ்டம் இல்லை.
ஏன்னா அந்த அந்த கல்வி நிறுவனங்கள் எப்படியாவது இந்த பிள்ளைங்க வந்து படிச்சு வரணும்னு சொல்லி வேலை வாய்ப்புகளை கொடுப்பாங்க. நான் பார்த்திருக்கேன். அப்ப அந்த மாதிரி அங்க போனதுக்கு அப்புறம் மேனேஜ் பண்ணல, முதல்ல போறதுக்கே வந்து கஷ்டம் இருக்கும். அதனால அது செய்யறதுங்க வந்து ரொம்ப சிறப்பான ஒரு காரியம் நினைக்கிறேன். நான் இதுல மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது இப்படித்தான் இது பேங்க்ல போய் லோன் கேட்டா கேரண்டி கேட்டாங்க. அந்த பையன்ட்டு என்ன கேரண்டி இருந்தது? ஃபாரினுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே ஸ்காலர்ஷிப். அப்புறம் நான் வந்து கேட்டேன், இந்த பிரச்சனை எப்படியாவது தீர்த்து வைக்கணும்னு சொல்லி என்னுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் ரொம்ப வயது முதிர்ந்தவர், நீங்களே கேரண்டி கொடுக்கலாம் என்ன, எங்கிட்ட எங்க பணம் இருக்கு என்ன? ஐயா நீங்க ரெட் கிராஸ் சொசைட்டி சேர்மன்ங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, நம்மகிட்ட பன்னெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கு என்ன, கேரண்டி கொடுத்தேன். Red cross society gave guarantee. பையன் போயிட்டான். இது ரொம்ப முக்கியம் செய்ய வேண்டியது.
இன்னும் ஒரு செய்தி சார், அரசு தேர்வு விண்ணப்பங்களுக்கு ஜிஎஸ்டி. சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், ஆனா ரொம்ப படிக்கும்போது ரொம்ப க கடினமான உணர்வு தான் இருந்தது. வேலை தேடி அரசு தேர்வு எழுத வரக்கூடியவர்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்முக்கு விண்ணப்பத்துக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிறது, ஜிஎஸ்டி கொள்கை எங்க நிக்குதுன்னே தெரியல. எப்படி பார்க்குறீங்க சார்?
சாப்பிடும்போது பயமா இருக்குமே. சாப்பிடும்போது இத்தனை கவளத்துக்கு ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா அத்தனை கவளத்துக்குள்ள சாப்பாட்டை முடிக்கணுமேங்கிற பயம் வருது. அதை ஒன்னதான் தொடலை இல்லை, அதையும் தொட்டுவாங்க.
Okay sir. Sir, செய்திகள் எடுத்தது பேசிட்டேன், உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.